திருச்சிற்றம்பலம். அநாதி சீவன் ஐமலம் மற்றப்பாலாம் அநாதி அடக்கி தனை கண்டு அரணாய் தனாதி மலங்கெடத் தத்துவாதீதம் வினாவு நீர் பாலாதல் வேதாந்த உண்மையே. உயிரை பரனை உயர் சிவன் தன்னை அயர்வற்று அரிதொந்த தசியதனால் செயலற்ற அறிவாகியும் சென்றடங்கி அயர்வற்ற வேதாந்த சித்தாந்தமாமே. மன்னிய சோகமாம் மாமறையாளர்தம் சென்னியது ஆன சிவஓகமாம் இதென அன்னது சித்தாந்த மாமறையாய் பொருள் துண்ணிய ஆகம நூல் எனத் தோன்றுமே. முதலாகும் வேதம் முழு ஆகமம பதியான ஈசன் பகர்ந்த இரண்டும் முதிதான வேதம் முறை முறையால் அமர்ந்ததிகாதி வேதாந்தம் சித்தாந்தமாமே. பதிபசு பாசம் வேறின்மை. அறிவு அறிவு என்ற அறிவும் அநாதி, அறிவுக்கு அறிவாம் பதியும் அநாதி, அறிவினை கட்டிய பாசம் அநாதி, அறிவு பதியில் பிறப்பரும்தானே. பசு பல கோடி பிரமன் முதலாய் பசுக்களை கட்டிய பாசம் மூன்றுண்டு. பசுத்தன்மை நீங்கிய பாசம் அறுத்தால் பசுக்கள் தலைவனைப் பற்றி விடாவே.
கிடக்கின்றவாறே கிளர்பயன் மூன்று நடக்கின்ற ஞானத்தை நாள்தோறும் நோக்கி தொடக்கொன்றுமின்றி தொழுமின் தொழுதால் குடக்குன்றிலிட்ட விளக்கு அதுவாமே. பாசம் செய்தானை படர்சடை நந்தியை நேசம் செய்தாங்கே நினைப்பர் நினைத்தலும் கூசம் செய்துண்ணிக் குறிக்கொள்வதெவ்வண்ணம் வாசம் செய் பாசத்துள் வைக்கின்றவாறே. விட்டவிடம் ஏறா வாறுபோல் வேறாகி விட்ட பசுபாச மெய்கண்டான் மேவுறான் கட்டிய கேவலம் காணும் சகலத்தைச் சுட்டு நனவில் அதீதத்துள் தோயுமே. நாடும் பதியுடன் நற்பசு பாசமும் நீடுமா நித்தன் நிலையறிவாரில்லை நீடிய நித்தம் பசுபாச நீக்கமும் நாடிய சைவர்க்கு நந்தியளித்ததே. ஆய பதிதான் அருள் சிவலிங்கமாம் ஆய பசுவும் அடலேறென நிற்கும் ஆய பலிபீடம் ஆகும் நற்பாசமாம் ஆய அரண்நிலை ஆய்ந்து கொள்வார்கட்கே. பதிபசு பாசம் பயில்வியா நித்தம் பதிபசு பாசம் பகர்வோர்க்காராக்கி பதிபசு பாசத்தை பற்றற நீக்கும் பதிபசு பாசம் பயில் நில்லாவே. பதியும் பசுவொடு பாசமும் மேலை கதியும் பசுபாச நீக்கமும் காட்டி மதி தந்த ஆனந்த மானந்தி காணும் துதி தந்து வைத்தனன் சுத்த சைவத்திலே. அறிந்த அணுமூன்றும் மெய்யாங்கணுமாகும் அறிந்த அணுமூன்றும் மெய்யாங்கணுமாக அறிந்த அநாதி வியாத்தனும் ஆவன் அறிந்த பதிபடைப்பான் அங்கவற்றையே.
படைப்பாதியாவது பரம் சிவம் சத்தி இடைப்பால் உயிர்கள் கடைத்திவை வாங்கல் படைப்பாதி சூக்கத்தை தற்பரம் செய்ய படைப்பாதி தூலம் அப்பாசத்துளாமே. ஆகிய சூக்கத்தை அவ்விந்து நாதமும் ஆகிய சத்தி சிவபரம் மேலைந்தால் ஆகிய சூக்கத்தில் ஐங்கருமம் செய்வோன் ஆகிய தூலத்து ஈசனும் ஆமே. மேவும் பரசிவம் மேல் சத்தி நாதமும் மேவும் பரவிந்து ஐம்முகன் வேரீசன் மேவும் உருத்திரன் மால்வேதா மேதினி ஆகும்படி படைப்போனரன் ஆகுமே. படைப்பும் அழிப்பும் பயில் இளைப்பாற்றும் துடைப்பும் மறைப்பும் முன் தோன்றும் அருளும் சடத்தை விடுத்த அருளும் சகலத்து அடைத்த அநாதியை ஐந்தெனலாமே. ஆறாறு குண்டலி தன்னின் அகத்திட்டு வேறாகும் மாயையின் முப்பால் மிகுத்திட்டங் கீராம் கருவி இவற்றால் வகுத்திட்டு வேறாம் பதிபசு பாசம் வீடாகுமே. வீட்கும் பதிபசு பாசமும் மீதுற ஆட்கும் இருவினை ஆங்கவற்றால் உணர்ந்தாட்கும் நரக ஸ்வர்க்கத்தில் தானிட்டு நாட்குற நான்றங்கு நற்பாசம் நண்ணுமே. நண்ணிய பாசத்தில் நாணெனல் ஆணவம் பண்ணிய மாயையில் ஊட்டல் பரிந்தனன் கண்ணிய சேதனன் கண் வந்த பேரருள் அண்ணல் அடி சேருபாயமதாகுமே. ஆகும் உபாயமே அன்றி அழுக்கற்று மோகமர சுத்தன் ஆதற்கு மூலமே ஆகும் அருவை அழுக்கேற்றி ஏற்றல் போல் ஆகுவது எல்லாம் அருட்பாசமாகுமே.
பாசம் பயிலுயிர் தானே பரம் முதல் பாசம் பயிலுயிர் தானே பசு என்ப பாசம் பயில பதிபரம் ஆதலால் பாசம் பயில பதிபசு ஆகுமே. அத்தத்தில் உத்தரம் கேட்ட அருந்தவர் அத்தத்தில் உத்தரம் ஆகும் அருள்மேனி அத்தத்தினாலே அணையப் பிடித்தலும் அத்தத்தில் தம்மை அடைந்து நின்றாரே. அடித்தலை அறியும் திறம் கூறல். காலும் தலையும் அறியார் கலதிகள் காலந்தச் சத்தி அருள் என்பர் காரணம் பால் ஒன்று ஞானமே பண்பார் தலை உயிர் காலந்த ஞானத்தைக் காட்ட வீடாகுமே. தலையடி ஆவது அறியார் காயத்தில் தலையடி உச்சியில் உள்ளது மூலம் தலையடியான அறிவை அறிந்தோர் தலையடியாகவே தாம் இருந்தாரே. நின்றான் நிலம் முழு அண்டமும் மேலுற வண்தாள் அசுரர் அமரரும் உய்ந்திட பின்தான் உலகம் படைத்தவன் பேர்நந்தி தன் தாளிணையென் தலைமிசையானதே. சிந்தையின் உள்ளே எந்தை திருவடி சிந்தையும் எந்தை திருவடி கீழது எந்தையும் என்னை அறியகிலனாகில் எந்தையை யானும் அறியகிலேனே. பண்ணாத பாரொளிக்கப்புறத்தப்பால் என் நாயகனாரிசைந்தங்கிருந்திடம் உண்ணா ஒளியும் உரை செய்யா மந்திரம் சொன்னான் கழலிணை சூடி நின்றேனே.
பதியது தோற்றும் பதமது வைம்மின் மதியது செய்து மலர்ப்பதம் ஓதும் நதி பொதியும் சடை நாரி ஓர் பாகன் கதி செய்யும் காலங்கள் கண்டு கொளீரே. தரித்து நின்றானடி தன்னுடை நெஞ்சில் தரித்து நின்றான் அமராபதிநாதன் கரித்து நின்றான் கருதாதவர் சிந்தை பறித்து நின்றான் அப்பரிபாகத்தானே. ஒன்றுண்டு தாமரை ஒண்மலர் மூன்றுள கன்றாத தாளும் இரண்டுள காயத்துள் நன்றாகக் காய்ச்சி பதம் செய்ய வல்லார்க்கு இன்றே சென்றீசனை எய்தலும் ஆமே. கால் கொண்டு என் சென்னியில் கட்டறக் கட்டற மால் கொண்ட நெஞ்சின் மயக்கில் துயக்கற பால் கொண்ட என்னைப் பரன் கொள்ள நாடினான் மேல் கொண்டு என் செம்மை விளம்ப ஒண்ணாதே. பெற்ற புதல்வர்வால் பேணிய நாற்றமும் குற்றமும் கண்டு குணம் குறை செய்ப ஓர் பற்றை அவ் ஈசன் உயிரது பான்மைக்குச் செற்றமிலாச் செய்கைக் கெய்தின செய்யுமே. முக்குற்றம். மூன்றுள குற்றம் முழுதும் நலிவன மான்றிருள் தூங்கி மயங்கிக் கிடந்தன மூன்றினை நீங்கினர் நீக்கினர் நீங்காதார் மூன்றினுட்பட்டு முடிகின்றவாறே. காமம் வெகுளி மயக்கம் இவை கடிந்து ஏமம் பிடித்திருந்தேனுக்கு எரிமணி ஓமெனும் ஓசையின் உள்ளே உறைவதோர் தாமம் அதனைத் தலைப்பட்டவாறே.
முப்பதம். தோன்றியது தொம்பதம் தற்பதம் சூழ்தர ஏன்ற அசிபதம் இம்மூன்றோடு எய்தினோன் ஆன்ற பராபரம் ஆகும் பிறப்பற ஏன்றன மாளச் சிவமாயிருக்குமே. போதம் தனை உன்னிப் பூதாதி பேதமும் ஓதும் கருவி தொண்ணூறுடன் நூறாறு பேதமும் நாதாந்தப் பெற்றியில் கைவிட்டு வேதம் சொல் தொம்பதம் ஆகுதல் மெய்ம்மையே. தற்பதம் என்றும் தொம்பதம் தானென்றும் நிற்ப அசியத்துள் நேரிழையாழ்பதம் சொற்பதத்தாலும் தொடர ஒண்ணாச் சிவன் கற்பனை இன்றிக் கலந்து நின்றானன்றே. அணுவும் பரமும் அசிபதத்தேய்ந்து கணுவொன்றிலாத சிவமும் கலந்தால் இணையறு பால்தேன் அமுதென இன்ப துணையது வாய் உரை அற்றிடத் தோன்றுமே. தொம்பதம் தற்பதம் தோன்றும் அசிபதம் நம்பிய சீவன் பரன் சிவனாய் நிற்கும் அம்பத மேலைச் சொரூப மாவாக்கியம் செம்பொருள் ஆண்டருள் சீர்நந்திதானே.